நொடிக்கு நொடி பதற்றத்தோடு காத்து கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே, எதிர்பாராத ஒரு நிகழ்வை நடத்தி உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அதிசயத்தையும் நம்ப முடியாத பேரதிர்ஷ்டத்தையும் உன் வீட்டிற்கு நான் கொண்டு வந்துவிட்டேன். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை. எதிர்கொள்ளும் வாழ்க்கையை கிடைக்கின்ற உன்னிடம் உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது உன்னை நிராகரித்தவர்களை பற்றி எல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. உன்னை தேடி ஒரு ஆண் வந்து உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் தருணத்தை இங்கு தருவதற்குத்தான் நானும் அவரின் மூலம் உன் செயல்பாடுகளை அங்கு அலசி ஆராய்ந்து பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயத்தையும் கடந்துவிட முடியாத நிலை உனக்குள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அத்தனை நிலைகளிலும் இந்த சாய்தேவன் யாரென்று ஒவ்வொரு தடவையும் நான் உனக்கு உணர்த்தி கொண்டு இருக்கும்போது தடங்கள் ஏற்பட என்ன காரணமோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அனுதினமும் புரிய குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் என்ன செய்வதென்று தெரியாமல் பெரிய குழப்பத்தில் முடிவு எடுக்க தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொருவரின் பேச்சை கேட்டு உன் மனம் தடமாறி சென்று கொண்டிருக்கின்றது. அதை எப்படி சரி செய்ய போகிறேன் என்றுதானே நீ பொறுத்திருந்து பார்க்கும் தருணம் வந்து விட்டது. என் தங்கமே, உன் மனம் மாறினாலும் தடமாறினாலும் எடுத்துக்கொண்ட இலக்கிலிருந்து மட்டும் நீ விடை கொடுத்து விடாதே. உனக்கான பயணத்தை தீர்மானிப்பது இந்த அப்பன் நானாக இருக்கும்போது நீ நடந்து செல்கின்ற பாதையில் உனக்கு வெளிச்சத்தை நான் தருவதற்கு வந்து இருக்கும்போது எது உனக்கானதாக வந்து சேரப்போகிறது என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை அந்த பிரியமானவர் மூலம் உனக்கான வெற்றி செய்தியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை நடக்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொண்டால் மட்டும்தான் உனக்கு என்ன தேவை தேவையற்றது என்பது புரிய வரும். உன் கூட உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே என்று நீ கவலைப்படாதே. உனக்கான உதவியை செய்வதற்கு இந்த அப்பன் நானே நேரடியாக களத்தில் இறங்கும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நீயோ இப்பொழுது என்ன சிந்தனையை மனதில் வளர்த்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? அவர்கள் செய்தது போலத்தானே நானும் செய்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே, அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்களே என்று உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு நீ ஒப்பிட்டு பார்த்து கொண்டு இருக்காதே. என் கண்ணின் மணியே, உன் வாழ்க்கையை நானாக மாற்றத் தரும் தருணம் வந்திருக்கும் போது உன் போராட்ட களம் வேறு, அவர்களுடைய போராட்ட களம் வேறு. போராட்ட களத்தில் நின்று திக்கி திணறிக் கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் உனக்கு உதவியை செய்யாமல் இருப்பேனா? உன் வெற்றிக்கான பாதை இதுதான் என்று வகுத்துவிட்ட பிறகுதான் அந்த பாதையில் உன்னை பயணம் செய்ய நான் அனுமதித்திருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துதான் உனக்கான ஒருவரை நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். அந்த வாழ்வில் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. கண்ணீரோடும் காயங்களோடும் இருந்த வாழ்க்கை முடிந்து விட்டது. இன்னும் மீதி எப்படி கடக்கப் போகிறது, எப்படி எனக்கான விஷயத்தை நான் கடக்கப் போகிறேன் என்று தெரியாமல் உன் மனம் குழம்பிக் கொண்டு இருந்தது எனக்கு தெரிகிறது. அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கு வெற்றிக்கான பாதையை தருவதற்கு உன் அப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லது கெட்டதை புரிய வைத்து உன்னை வெற்றிகரமான வாழ்க்கைக்கு விட மனநிறைவான வாழ்க்கைக்குத்தான் அழைத்துச் செல்ல போகிறேன். அதைதானே என்னிடம் கேட்டாய். எப்பொழுதுமே என் பிள்ளைகள் வசதி வேண்டும், ஆடம்பரம் வேண்டும் என்று கேட்டதில்லை. நிம்மதியான வாழ்க்கைக்கு அடித்தளமிடு அப்பா என்று தான் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். அந்த மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படும் தருணத்திலே இருந்து கொண்டு இருக்கும்போது உன் தேடலை உனக்கானதாக மாற்றிக்கொள். மற்றவர்கள் திரும்பி பார்க்க வேண்டும் என்று வேலை செய்வதை விட நீ யாரையும் திரும்பி பார்க்காமல் உனக்கான வேலைகளை செய்து பார். உன்னால் மறக்க முடியாத தருணங்களும் இருக்கத்தான் செய்யும். உன்னால் சிரித்து கொண்டிருக்கும் தருணங்களும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அத்துணை விஷயத்தையும் தாண்டி நடக்கவும் தவழவும் கற்றுக்கொண்டு உனக்கான வெற்றியை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்று முயற்சியை மட்டும் விட்டுவிடாமல், தன்னம்பிக்கையை இழக்காமல் எடுத்துக்கொண்ட இலக்கிலிருந்து உனக்கான வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டே இரு. தேவையில்லாதவர்களிடமும் தகுதியற்றவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதுதானே சிறந்த புத்திசாலித்தனமாக இருக்கும். உள்ளத்தோடு போராடுவது தானே உண்மையான போராட்டம். அதுவே உண்மையான வெற்றியும் கூட. அந்த போராட்டத்தில் கிடைக்கின்ற மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. என் தங்கமே, இனி எந்த ஒரு தடையும் இல்லாமல் உனக்கான பாதையில் தெளிவான ஒரு வெளிச்சத்தை தந்து வெற்றிக்கான பாதையை உனக்கு தேடித்தர வந்திருக்கும் போது உன் மனம் வருத்தம் அடையாதே. உன்னை ஜெயிக்க யாருமே பிறக்கவில்லை என்று நினைப்பதை விட எல்லோரையும் ஜெயிப்பதற்குத்தான் நான் பிறந்திருக்கின்றேன், அதற்காகத்தான் என்னப்பன் என்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. யாரும் எவரையும் வெற்று காகிதம் என்று நீ நினைக்க வேண்டாம். அவர்கள் உன்னை நினைத்தாலும் அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்துவிட்டு நீ கடந்துவிடு.
என் பாதத்தை நீ தொட்டுவிட்ட பிறகும் எதற்காக தங்கமே மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? இதோ உனக்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். உன் அப்பாவை இனியும் காக்க வைக்காதே. நீ கேட்ட வரத்தோடு நீ கேட்ட வெகுமதியோடு தான் நான் வந்திருக்கின்றேன். எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் என்ன சொன்னாலும் அதை உன் காதில் வாங்கிக் கொள்ளாதே. என் பிரார்த்தனையை என் அப்பன் என் சாயி கேட்டுக்கொண்டு இருக்கும்போது யார் முடிந்து விட்டது என்று சொல்ல முடியும் என்பதில் தீர்க்கமாக நம்பு. என் பிள்ளையே, என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் மாறா நம்பிக்கை கொண்டு உனக்கான விடியல் வந்துவிட்டது என்பதில் உறுதியாக இரு. உன் விதியையும் கருமாவையும் நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய். உன் கஷ்டங்களை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் புலம்பி தவிக்கின்றாய். ஆறுதல் தேடிக்கொண்டே இருக்கின்றாய். நீ ஒன்றை தெளிவாக புரிந்து கொள். விதியையும் கருமாவையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். விதியென்று கதவு மூடிவிட்டதோ என்று அதற்காக விதியே இப்படித்தானோ கருமாவும் அப்படித்தானோ, அப்படியென்றால் இந்த சாயை தேடி நாம் ஏன் போக வேண்டும் என்று நினைக்க விடாதே. என் பிள்ளையே, உன் விதியின் பிடியிலிருந்தும் உன் கரும வினையின் பிடியிலிருந்தும் அந்த வீரியத்தை குறைப்பதற்கு இந்த அப்பனை நீ தேடி வந்து தானே ஆக வேண்டியதிருக்கின்றது. நீ கண்ணீர் விட்டதற்கெல்லாம் விடை கிடைக்கும் நேரத்தை இந்த அப்பன் நான் உனக்காகத்தானே தரப்போகிறேன். உன்னை வளர்ச்சியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல போகிறேன். உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னை அனைத்து பிரச்சனைகளிலிருந்து தீர்ப்பதற்கும் உன் அப்பா நான் இங்கு போராடி கொண்டு இருக்கும் போது எப்பொழுதுமே உன் அப்பாவிடம் அப்பா எனக்கு இதை தாருங்கள் அதை தாருங்கள் என்று வேண்டிக் கொள்வதை விட நீ எதற்காக என்ன தந்திருக்கின்றாயோ தெரியாது, ஆனால் அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளும் தரத்தை மட்டும் எனக்காக தந்துவிடு என்பதில் உறுதியாக தெளிவாகும் இரு. உனக்கான வெற்றி பாதையை நான் தர வந்திருக்கும் போது இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது என் தங்கமே? உன்னை பட்டமாக பரப்ப வைப்பதற்குத்தானே நான் வந்திருக்கின்றேன். மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கும் தருணத்தை உருவாக்கிவிட்டேன். சற்றென்று உனக்கான நிலையை பார்த்து நீ அழுது கொண்டு தவித்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு காலமாக நீ காத்து இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் அதற்கான பலனை நான் கொடுக்காமல் இருப்பேனா? இதோ உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கான மகிழ்ச்சிக்கான களம் வந்து விட்டது. வரவேற்க தயாராக இரு. இந்த உலகில் ஒவ்வொருவருக்கும் அவரவரின் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விதமாக செய்து கொண்டுதான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ ஜெயித்து விட்டால் உனக்கு எல்லாம் கிடைத்து விட்டதோ என்று கருவமும் கொள்ள வேண்டாம். அதுபோல் தோற்று போகும் நிலைமை வந்தாலும் இவ்வளவுதானோ என்று அழுது கொண்டும் புலம்பாதே.
இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் நீ சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் திறனை வளர்த்து கொண்டால் உனக்கான பிரச்சனை பாதி முடிந்துவிடும் என்று தான் சொல்கிறேன். உன் கஷ்டங்கள் நிரந்தரமாகி விடுமோ என்று தானே நினைக்கின்றாய். உன் அப்பன் உன் கூட நான் இருக்கும்போது அதை நான் எப்படி அப்படியே விட்டு விடுவேனோ என்று நினைக்கின்றாய். அதை கடப்பதற்கும் உனக்கு பதிலாக நான் இங்கு வேலை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு துணையாக ஒவ்வொரு நிமிடமும் உன் கூடவே தான் பயணித்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும் என் உருவத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். என் நாமத்தை மட்டும் பாராயணம் செய்து கொண்டே இரு. என் சச்சரிதத்தை மட்டும் படித்து கொண்டே இரு. நீ கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் விடை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். எனக்குள் முடங்கியிருக்கும் ஞானத்தையும் அறிவையும் காட்டுவதற்கு என் அப்பா முயற்சி செய்கிறார் என்பதில் நம்பிக்கையோடு இரு. உனக்கு சில நேரத்தில் குழப்பங்கள் வரலாம். அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்தி உனக்கானவரை உன்னிடத்தில் அனுப்பி வைக்கப் போகிறேன். நீ நினைத்தது தான் நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.